புஸ்தகத்துக்கு வாங்க. 19வது அதிகாரம் 1-6 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால்,
அப்பொல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்தில் இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான்.
நல்ல கேள்வி இல்ல? இந்த கேள்விக்கு நம்மகிட்ட யார்கிட்ட பதில் இருக்கா? வாசிங்கம்மா.
அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள்.
ஆமென்.
அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான்.
அடுத்த கேள்வியை பார்த்தீங்களா? பரிசுத்தாவி உண்டுன்னு எங்களுக்கு தெரியாது. இப்ப கேட்கறவங்க சொல்லுவாங்க, அப்பா எங்களுக்கு வேண்டிதான் பேசிட்டு இருக்காரு, எப்பா நாங்க நல்ல காலம் அந்நிய பாஷையெல்லாம் பேசிட்டு இருக்கோம், எங்கிட்ட பரிசுத்தாவி இருக்குது. பிறகு போலாம், இப்ப வாசிங்க.
அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்றார்கள்.
அப்ப பரிசுத்தாவி தெரியாதுன்னா நீ எந்த ஞானஸ்நானத்தை எடுத்த? அவன் சொல்றான் யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை எடுத்தோம் அப்படின்றாங்க.
அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய மெஸ்ஸியா யாஷுவாவில் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஞானஸ்நானம் கொடுத்தானே என்றான்.
ஆமென். இப்ப ஞானஸ்நானத்துல வகை வகை இருக்கு. ஞானஸ்நானம் என்ன? ஒண்ணு, மனம் திரும்புவதற்கேற்ற ஞானஸ்நானம். இது யார் கொடுத்தா? யோவான் கொடுத்தான், யோவான் ஸ்நானகன் கொடுத்தான். ரெண்டாவது ஒரு ஞானஸ்நானம் என்ன? பாவ மன்னிப்புக்கென்று ஒரு ஞானஸ்நானம். இது கொஞ்சம் கஷ்டமான ஞானஸ்நானம். ஏன்னா உலகம் ஃபுல்லா பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்துல கொடுக்கிற ஞானஸ்நானத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல பாவ மன்னிப்புக்குன்னு ஞானஸ்நானம் எடுக்க முடியுமா? அதுக்கு தான் ஐயா ஒருத்தர் எனக்கு ரொம்ப அந்த காலத்தில் நான் வாலிபனாக இருக்கிற போது எனக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷன் அன்னைக்கு பேசினாரு, நல்லா எழுதினாரு, ஆனால் கிரியில காமிக்க மாட்டார். ஞானஸ்நானம் எங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்க சொல்லல. அவரும் கூட பைபிள் சொல்றது அப்படியே சொன்னார். என்ன சொல்லணும்? பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் கொடுக்கணும் அப்படின்னாரு. ஆனா அதை சிடியில கேட்டீங்கன்னா அது கரெக்டா இருக்கும். நான் பாவ மன்னிப்புக்குரிய நாமத்தை சொன்னால் என் பின்னாடி இருக்கிற அம்புகள் என் குறுக்கை குத்திவிடும், ஆனபடியினால் நாமத்தை மட்டும் சொல்லவில்லை, காலம் பதில் சொல்லும் என்றார். ஆனா சொல்றதுக்கு முன்னாடி அவர் போயிட்டார். இதான் சான்ஸ். புரிஞ்சுக்கிடுங்க, காலம் உங்களுக்கு ஒன்றும் பதில் தராது. காலத்தை இன்னைக்கு கிடைக்கிற காலத்தை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த காலம் உங்களுக்கு கிடைக்காது. அதை புரியணும் முதல்ல. அதனால தான் வெட்டுக்கத்தியா இருக்கிறேன். ஏன்னா நான் நாளைக்கு வெட்டுக்கத்தியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னா நாளைக்கு எனக்கு காலம் வராது. என்னத்துக்கு இந்த மாதிரி பேய் மாதிரி கத்துறாப்புல, கத்து கத்துறன்னு கத்துறான். அன்பா பேச தெரியாதா? தெரியாது எனக்கு. பேச்சு அதிகாரம் உள்ளதா இருக்கணும்.
பேச்சு வல்லமை உள்ளதா இருக்கணும், பேச்சுல பவர் இருக்கணும். அது இல்ல அங்க கிரியை நடக்காது. அப்ப அன்பா பேசுறவங்களுக்கு இல்லையே, அதனால தான் பாவ மன்னிப்பே இல்லையே, அதனால தான் தேவனுடைய ராஜ்யம் இல்லை, அதனால தான் தேவனுடைய நாமம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. yeshua சொல்லும் போது சொல்றார், பேச்சு எப்படி இருக்கணுமா? அதிகாரம் உள்ளதா இருக்கணும். ஏன்னா நான் அதிகாரம் உள்ளதாய் பேசுறேன். அவர் சொன்ன வார்த்தை அந்த அதிகாரத்துக்குள் கடந்து வருகிற போது, அதான் நான் கழிஞ்ச வெள்ளிக்கிழமை சொன்னேன். ஐயா ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், இப்படி பேசினா உங்களுக்கு சில்லறை கிடைக்காது, ஆனா ஒண்ணு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க இதை கரெக்டா பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய வருகையில் இடம் இருக்கும், மேல போலாம். ஆனா இங்க மதிப்பு மரியாதை இருக்காது ஐயா. நான் சொன்னேன், ஐயா எனக்கு அங்க போறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் தவிர இங்க பணம் சம்பாதிக்க வரல. ஏன்னா இப்படி பேசினா பணம் கிடைக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காணிக்கையே ஒழுங்கா போட மாட்டான், புரியலையா? கிடைக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு அவருடைய நாமத்தை அவருடைய வார்த்தையை சரியா உச்சரிக்கணும். பாவம் செஞ்சுட்டு வந்தியா, நீ பாவம் தான் சொல்லணும். ஒரு அம்மா கழிஞ்ச நாள் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் திட்டுவேன், உன் பாவத்தை சொல்லு, பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க. எங்க சபை விசுவாசிங்க யோசிக்கிறீங்களா? எல்லாருக்கும் மனசுலையும் ஏதோ ஒன்று இருக்குது. இவர் எப்பவும் இப்படித்தான், பாவத்தை செஞ்சுட்டு வந்தா, ஜெபம் பண்ணாம வந்தா, சண்டை போட்டு வந்தா, பிசாசோட ஐக்கியமா வந்தா இவர் கூப்பிட்டு சொல்லிடுவாரு, ஏங்க இதானே என் மேல உண்மை சொல்லட்டுமா? நீ செஞ்ச நன்மைகளை உனக்கு சொல்லி உன்னை பெருமைப்பட வைப்பதல்ல என்னுடைய வேலை. நீ செய்த குற்றங்களையும் நீ செய்த தவறுகளையும் உனக்கு சொல்லி உன்னை மனம் திரும்ப செய்வதுதான் என்னுடைய வேலை. அதுல நான் திருப்தியா இருக்கிறேன். ஏன்னா ஓ ரத்த பழி என் மேல வரக்கூடாது. நான் உன்னை புகழ்ந்தால் ஓ ரத்த பழி எனக்கு வரும். சிலரை பற்றி சிலருடைய நல்ல காரியத்தை அடுத்தவங்க கூட சொல்லுவேன், ஆனா அவங்க இருக்கிற நேரம் சொல்ல மாட்டேன். கழிஞ்ச வெள்ளிக்கிழமை யார்ட்டையோ யார்ட்டையோ சொன்னேன், புரியுதா? ஏன்னா இதுதான் உண்மை. ஏன்னா நீ மனம் திரும்பணும். நான் சொல்லுவேன், அந்த அம்மா பிடிச்சிக்கிறேனே, தங்கமான புள்ள, அப்பான்னு எவ்வளவு பாசமா வச்சிருக்கிற தெரியுமா? போனா கடையில் இருக்கிற பண்டம் பலகாரம் எல்லாம் அவ வீட்டில் தான் இருக்கும். எனக்கு வேண்டி என்ன வேணாலும் செய்வான். ஆகா அப்பா பரவாயில்ல, நம்ம என்ன செஞ்சாலும் கண்டுக்காது. எண்ணம் வருமா வராதா? சுவர் வரும். எனக்கு பேர் புகழ் வேண்டாம், எனக்கு அவருடைய ராஜ்யம் வேணும். நான் அதுக்காக மட்டும் ஓடிட்டு இருக்கிறேன். உனக்கு வேணும் வேண்டாம் அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு போகணும், நான் எனக்கு போறதுக்காக உள்ளதை உள்ளதுன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
எத்தனை பாஸ்டர்ஸ் என்னட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க. ஆனா நான் திருந்த மாட்டேங்கிறேன். ஏன்? எனக்கு இது திருந்துற வேலை இல்லை, இதுல தான் சரியா இருக்கணும். அதனால தான் சொல்றேன், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறபடியினால் அவருக்கு வேலைக்காரனா இருக்க பார்க்கிறேன். இங்க இருக்கிறவங்களுக்கு நான் வேலைக்காரனா இல்ல, நான் அவருடைய வேலையை செய்ய வந்திருக்கிறபடியினால் அவருக்கு சித்தமானதை செய்வேன். அவருக்கு சித்தமானது பாவத்தை பாவம் என்று சொல்லணும், அநியாயத்தை அநியாயம் என்று சொல்லணும், அக்கிரமத்தை அக்கிரமம் என்று சொல்லணும். இந்த அதிகாரத்தை எங்கிட்ட கொடுத்திருக்கிறபடியினால் நான் அதற்குள் இருக்கிறேன். Praise yeshua. ஆனபடியினால் யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற யாவுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா?